ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA Family.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா பேர் நம்ம வீடியோவில் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அம்மா என்னாச்சு உங்கள் முகத்துக்கு, உங்கள் முகம் ஏன் இப்படி ஆயிருச்சு, கொஞ்சம் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து அப்போ சொல்கிறதுக்கு டைம் கிடைக்கலன்றதை விட வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுவாசி தான் நாங்கள் சொல்ல முடியல. வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தான் நம்ம போடாமல் இருந்தா. இப்போ வந்து தம்பி வேலைக்கு போகிறது இல்லையா, வீட்டில் இருக்க என்னது அடிமை சிக்கிட்டோம்ல, வேலைக்கு போகிறது இல்லை, ஏன்னா நம்ம வேலையும் இங்கே சரியா இருக்கு. சரி இப்போ ஒரு வீடியோவை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இந்த மூஞ்சில வந்து எப்படின்னா, எனக்கு வீட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பார்த்தீங்கன்னா என் மூஞ்சி நல்லா பளிச்சுன்னு ஆகிக்கிட்டே வரும், நல்லா கலர் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அப்புறம்
ஆமா கலாய்க்காத. அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நான் வெயிலுக்கு வேலைக்கு போனேன்னா ஒரு 2 இப்போ சும்மா சாதாரண, ஆமா இப்போ வந்து மூஞ்சி இப்படி இருக்கு.
இப்ப 2 நாள் தான் போயிருக்காங்க, அதுக்கே மூஞ்சிய பார்த்தீங்க.
இதுவே இன்னும் அடுத்த மாசத்துல ஒரு 2 நாள் மட்டும் வேலைக்கு போனேன்னா இந்த முகத்துல அப்படியே கருப்பா அப்படியே படிஞ்சிரும், அங்கங்க படிஞ்சிரும், பட்டை பட்டையா
ஆமா, ஏதோ வந்து ஃபேஸ் பேக் போட்டு அங்கங்க போட்டது மாதிரி ஆயிடுச்சு.
மாதிரி ஆயிரும். எனக்கு வந்து அதை பார்க்கும்போது கண்ணாடியில முகத்தை பார்க்கும்போதே ஒரு மாதிரி ச்சே ஏன் இப்படி இருக்கு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாள் வருத்தப்படுவேன். அதுல நிறையா பேர் சொல்லுவாங்க, ஐயோ என்ன இப்படி இருக்கு, இது ஒரு மங்கு மாதிரி, இது இருந்துச்சுன்னா குடும்பத்துக்கு நல்லது இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் பொய்யுங்க, சுத்த பொய்.
அந்த ஊருக்கு யாருக்கு
நிறைய உருட்டுவாங்க. அது சொல்லுவாங்கல்ல, மங்கும் கருப்பு பொங்கும் கருப்பு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆரம்பத்துல வந்தப்ப கொஞ்சம் பயமா இருந்துச்சு, என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு இருக்கும்போது, எனக்கு அந்த கருப்பு இருக்கும்போது நல்லதும் நடக்கும், அப்புறம் அடுத்த தடவை வரும்போது கெட்டதும் நடக்கும் நல்லதும் நடக்கும். அது வாசி நான் அதெல்லாம் காதுலே போட்டுக்கவே மாட்டேன். இது வந்து எதனால வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. எனக்கு வந்து நல்ல என் மூஞ்சி என் ஃபேஸே வந்து சொல்றேன் அழகா இருக்கும்.
எப்ப இருந்து இப்படி வந்துச்சு?
என் மூஞ்சியை பார்த்தா யாரு பார்த்தா கூட இப்படி பார்த்துட்டு தான் போனோம், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. எனக்கு வந்து கர்ப்பப்பை வீக்கா இருந்துன்னு சொல்லி கர்ப்பப்பையை எடுத்துட்டான். எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி நான் வெயிலுக்கு வேலைக்கு போவேன். எனக்கு எங்கள் அம்மா பெத்து போட்டு எப்படி போய் சேர்ந்துச்சுன்னு தெரியல, ஒரு 15 வயசுலேருந்து நான் வெயிலில் வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கேன். அப்போல்லாம் எனக்கு இருக்கவே இருக்காது. இப்போ ஒரு எனக்கு அந்த கர்ப்பப்பை எடுத்ததுக்கு அப்புறம் தான் வெயிலுக்கு போக ஆரம்பிச்சோடனே இந்த மாதிரி வந்துடும். இது கொஞ்சம் ரேசாக தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்துருக்கும் போது தெரியும். ஃபுல்லாக இருக்கும், அப்படியே உரிச்சு எடுத்தா கூட எடுக்கல அந்த மாதிரி இருக்கு. அப்படியே உரிச்சு எடுத்தா கூட வந்துடும், அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்பயே நானே ஃபீல் பண்ணிக்கிருவேன். எனக்கு வீடியோ எடுக்கும்போது கூட கொஞ்சம் சங்கட்டமாக தெரியும், என்னடா இப்படி இருக்கு மூஞ்சி அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பேன். அது மாதிரி கமெண்ட்லேயும் வந்துடும், ஏன் உங்கள் மூஞ்சி இப்படி இருக்கு இப்படி இருக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆகும். ஆனால் நான் வீடியோலாம் எடுக்காமல் இருக்க மாட்டேன். என் மூஞ்சி எப்படி இருந்தாலும் சரி என்னவா இருந்தாலும் சரி, நம்ம வாயில தானே பேச போகிறோம், அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள நான் வந்துடுவேன்.
இது வந்து நிறையா பேர் கேட்குற மாதிரி இது எதனால வந்துச்சு அப்படின்னா, கர்ப்பப்பை எடுத்ததுக்கு பின்னாடி வந்தது வாசி அதனால வந்துச்சா, இல்லை வெயிலுக்கு போகிறது வாசி வந்துச்சானா, எனக்கு வெயிலுக்கு அதுக்கு முன்னாடிலாம் போயிட்டு தான் இருந்தேன், அப்பெல்லாம் வரல, இப்போதான் வந்துக்கிட்டே இருக்கு. இப்பயுமே இந்த இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ திருப்பி இந்த 2 நாள் வேலைக்கு போயிருக்கேன், இந்த மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இப்போ ஒரு 4 நாள் வேலைக்கு போக மாட்டேன். அடுத்து வேலைக்கு போகும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா என் மூஞ்சி கண்ண கரேன்னு போயிருது.
இதுக்கு ஒண்ணு சொல்லட்டா, ஸ்கின் டாக்டர் போய் பார்க்கணும்.
ஆ. ம்.
நமக்கு லேசா ஏதாச்சும் இப்பெல்லாம் பிம்பிள் வந்தா கூட போய் பாக்குறாங்க.
ம்.
எங்க அத்தைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை வச்சுக்கிட்டு
நான் போனேன்.
ஸ்கின் டாக்டர் போய் பார்க்க மாட்டாங்க.
ஆ.
பார்த்து மெடிசன் கொடுத்து அதை போட்டு திருப்பி வாங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, போக மாட்டாங்க எங்க அத்தை வீட்டுல.
ம். நான் வந்து ஒட்டஞ்சத்திரத்துக்கு போனேன். எப்படின்னா எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு முடியலன்னு அங்கேயும் ஸ்கின் டாக்டர் தான் போனோமா. அப்போ நான் காட்டினேன், எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது, இது எதனால அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன், இது மாதிரி தான் அந்த கருப்பு வந்தால் அது ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் யார் சொன்னது, பைத்தியக்காரத்தனமா? அப்படிலாம் கிடையாது, இது எதனால வந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியலன்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு களம்பு கொடுத்தாங்க. இது சில பேருக்கு வெயிலுக்கு போனால் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை எங்கள் நைட்டும் காலை இது நைட்டும் போட சொன்னாங்க. அப்புறம் காலையிலுக்கு ஒரு களும்பு கொடுத்துருந்தாங்க. அதை கொஞ்ச நாள் போட்டுட்டே வந்தேன். அது போட்டு எனக்கு ஒன்றும் அவ்வளோவா ரெஸ்பான்ஸ் தெரியல. அதை அப்படியே விட்டுட்டேன்.
எப்படி 10 நாள் 15 நாள் போட்டதுமே யாருக்குமே தெரியாது.
ஆமாம்
என் வாய்ஸ் வேற ரொம்ப கேவலமா போச்சு, வம்பிழுக்காது.
அப்படின்ட்டு. ஏன்னா அடுத்து வந்து பிரியாவுக்கு வந்து சளி பிடிச்ச வாசி கொஞ்சம் அப்படின்னுது.
சளி மட்டுமா எனக்கு இருக்க எல்லா வியாதியும் வருது.
ஆமா, அடுத்து வந்து நான் போலான்னு தான் இருக்கேன். ஸ்கின் டாக்டரை பார்ப்போம், இது ஒரு தடவை பார்ப்போம், அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா பார்ப்போம், இல்லையா நமக்கு எப்படி இந்த மூஞ்சில இருக்குமோ இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு தான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எப்படியும் இன்னும் ஒரு 10 நாள் 20 நாள்ல ஒரு ஸ்கின் டாக்டரை போய் பார்க்கலாம். ரித்திக்கு போகணும்ல.
ஆமா, ருத்விக் வந்து அது என்னன்னே தெரியல, அது பெரும் பிரச்சனையா போகுது.
ஆமா,
மருந்து போட்டா போயிருது. ஃபர்ஸ்ட் டைம் போட்டோம் போயிருச்சு, திருப்பி வந்துச்சு, திருப்பி டாக்டர் போய் பார்த்தா திருப்பி வேற மருந்து கொடுத்தாங்க, அதை போட்டோம் போயிருச்சு. இப்ப திருப்பி 2 நாள் 10 நாள் போட சொன்னாங்க, 10 நாள் போட்டு திருப்பி விட்டுருக்கோம், திருப்பி வருது. திருப்பி டாக்டரை போய் பார்க்கணும், ஃபோன் போடணும்.
அது வசி நம்ம வந்து இப்போ பார்ப்போம். உங்களுக்கு யாருக்காவது இருந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொன்னால் கூட நாங்கள் அந்த மாதிரியே கூட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இதில் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு எனக்கும் தெரியலை.
எனக்கு
எங்கள் மருமக சொல்ல அடிக்கடி ஸ்கின் டாக்டரை போய் பாருங்க அத்தை, ஸ்கின் டாக்டரை போய் பாருங்க அப்படின்னு சொல்ல, இந்தா போகிறேம்மா அந்தா போகிறேம்மான்னு சொல்லுவேன். ஆனால் போகிறதுக்கு வழியே இல்லை. ஏன்னா நம்ம நார் உரிக்க வேலைக்கு போக, இங்கே போக அங்கே போக உழைப்பு தாங்க. நாங்கள் முக்கியமாக நாங்கள் வீடு எடுத்துட்டு வீட்டிலேயே படுத்து தூங்கி அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து வேலைக்கு போயிடுவேன். இப்போதான் ஒரு 2 நாள் வேலைக்கு போயிருக்கேன்னா இன்னும் அடிக்கடி வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் எங்கள் வீட்லேயே நார் உருவி கட்டுவோம், அந்த வேலையிலே போயிடும். இங்கிட்டு பிள்ளைகளை பார்க்க அதை பார்க்க இதை பார்க்க முடிஞ்சு போகுது. ஆனால் என் முகத்துக்காக ஒரு நாள் ஒதுக்கி கண்டிப்பா நான் போவேன். போயிட்டு என் மூஞ்சி சரியான பின்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். அதை பார்த்து ஏன் இப்படி சொல்ற?
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. அவங்க போய் ஹாஸ்பிட்டல் பார்க்க காலு வலி இருக்கு, கை வலி இருக்கு, தலை வலி இருக்கு, எல்லா வலியும் இருக்கு. எங்க அத்தைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா காசு செலவாகுமா.
எல்லா வலியும் இருக்கதான் செய்யும், வயசாயிருச்சு இருக்கு. ஆனா ரொம்ப இந்த காலெல்லாம் வலிக்கும், இந்த மாடிப்படியில கூட ஏற முடியல. என்ன பண்றது, நம்ம நம்ம செய்யற வேலையை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ட்டு நான் அந்தந்த வேலையை அப்பப்ப செஞ்சிருவேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி நீங்க இப்படி இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சொல்லுங்க கொஞ்சம், நாங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே.
எங்க அத்தைக்கு பேசாம லேசர் பண்ணிடலான் இருக்கு.
செத்தாலும் வர மாட்டேன் நானு.
அது போயிரும் தானப்பா.
ஏ போப்பா.
ஆமா, இப்படி இருக்கவங்க எல்லாம் நிறைய பேர் பண்ணிருக்காங்க.
ஆ அப்படி சொல்றீங்களா?
பாப்போம், போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு என்ன அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
பாப்போமா? என்னாண்டு?
இப்படி இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் களும்பு கொடுப்பாங்க, அதை போட்டு கேட்கலாட்டின்னா லேசர் இப்ப நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
அதையும் போட்டு கேட்கறதுக்கு மூஞ்சி ஆசிட் அடிச்சா வெள்ளையாயிரும்.
சூப்பரா இருக்கு. அப்படியே உறிஞ்சிரும்.
சிவப்பாயிருவாங்க.
நல்ல சிகப்பாயிருவேன். ஏற்கனவே இருந்த அந்த முதல்ல இருந்த கலருக்கு வந்துருவேன்.
ஆமா.
அப்படித்தானே?
Okay Friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Okay friend.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Okay, bye.